எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமான ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களுக்கு எதற்கு 10.5%? மருத்துவர் ஐயா அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாமக செய்யாத குற்றங்களை எல்லாம் பாமக செஞ்சது அப்படின்னு சொல்லியும், குறிப்பா வட தமிழகத்துல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற பறையர் சமூகத்துக்கு எதிராக வன்னியர்களை மடை மாற்றுற ஒரு வேலையை ஒரு காணொலி மூலமாக புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி செஞ்சு வச்சிருக்கிறாரு. தென் தமிழகத்துல இருக்கிற இவர் வட தமிழகத்துல இருக்கிற பறையர் சமூகத்துக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி பறையர் சமூகத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் வன்னியர் சமூகத்துக்கு எதிராகவும் வந்து பாத்தீங்கன்னா சிண்டு முடிச்சு விட்டிருக்கிறார். இதோடைய நோக்கம் என்ன, இந்த நோக்கத்துல இருக்கிற உண்மையும் பொய்மையும் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் நம் மக்களுக்கு இந்த காணொலி மூலமாக புரிய வைக்க வந்திருக்கு. குறிப்பா இந்த காணொலியை பதிவு பண்றதுக்கான மிக முக்கிய காரணம், பல சொந்தங்கள் வந்து இந்த காணொலியை நம்மளுக்கு தொடர்ச்சியா எடுத்து அனுப்பிக்கிட்டு இதை பத்தி நீங்க பேசியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டாங்க. அதோடைய விளிம்பாகத்தான் இந்த காணொலியை நாம பதிவும் பண்றோம். டாக்டர் கிருஷ்ணசாமி தென் தமிழகத்துல இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சமூகத்துக்கான தலைவரா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. ஏதாவது ஒரு கட்சியில ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுப்பாங்க. அந்த ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கிட்டு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் வச்சிட்டு இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு நபர் அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல பாமக தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முழு முதற் காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய காரணம் அப்படின்ற ஒரு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யையும்
3% உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் தட்டி பறித்ததற்கு தான் தான் காரணம் என்று ஒத்துக்கொண்ட ராமதாஸ், இதைவிட சமுதாயத்தில் யாரால் ஒரு அநீதி இழைக்க முடியும்? அவருக்கு அவருடைய இயக்கம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர்களுக்கு எதிரான அவருடைய மனப்பான்மை, பகைமை, அவருடைய வெறுப்பை பல முறை அவர் பல்வேறு விதங்களிலே வெளிக்காட்டியிருக்கிறார். 2012-13 உச்சகட்டமாக மரக்காணத்தில் ஒரு மாநாடு நடத்த செல்லுகின்ற பொழுது ஆதிதிராவிடர் மக்களோடு மிகப்பெரிய ஒரு மோதலை ஏற்படுத்தி அதில் அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாதிப்பிற்காக அவரும் கைது செய்யப்பட்டார், அவருடைய புதல்வரும் கைது செய்யப்பட்டார்கள்.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா அவர்கள் தான் மிகப்பெரியதா நெருக்கடி கொடுத்து கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பாமக அறிக்கை விட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி தான் இதை வந்து தொடங்கி இந்த விஷயத்தை வன்மத்தை புறம் விதைச்சு வச்சிருக்கிறாரு.
பாமகவை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி அப்படின்றது எல்லா சமூகத்துக்கான நீதியா இருக்கணும், அனைத்து மக்களுக்கான இடஒதுக்கீடும் சரியாவர வந்து போய் சேரணும், எல்லா மக்களும் எவ்வளவு தூரம் மக்கள் தொகையில இருக்காங்களோ அந்த மக்கள் தொகைக்கேற்ப அவர்களுக்கான இடஒதுக்கீடு போய் சேரணும். அப்படித்தான் இருந்தாதான் ஒட்டுமொத்த மக்களும் நல்லபடியா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்றாரு. எல்லா இடத்துலயுமே அதை பத்தி தான் சொல்லுவாரு. அந்தோடைய விளிம்பாகத்தான் அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஓகே சொல்லியிருப்பாரு, இன்றளவும் வந்து அந்த விஷயத்தை வரவேற்கிறாரு. அவ்வளவுதானே ஒழிய தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா அருந்ததிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த 3% இடஒதுக்கீடு விஷயத்தால பறையர் சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியலை செய்யறாரு, குறிப்பா தேவேந்திர குல வேளாளர் தென் தமிழக அந்த சமூகத்துக்கு எதிராக அரசியல் செய்யறாரு அப்படின்னு இப்படி சிண்டு முடிகிற கேவலமான ஒரு அரசியலை வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நிறுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறோம். இன்னும் மறுபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா வன்னியர்களுடைய 10.5% இடஒதுக்கீடு போராட்டத்துல அந்த போராட்ட காலங்கள்ல குறிப்பா அந்த 2021க்கு பிறகு பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தது வந்து தென் தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பள்ளர் சமூகம் தான். அவங்க தான் பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய 10.5% 2021 அப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டினாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பலர் வந்து ஆதரவு கரம் நீட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் தெரியும்னு வச்சுங்க. அப்படி இருக்கும்போது மரக்காணம் கலவரத்தை பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இழுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன? மரக்காணத்துல வந்து பாத்தீங்கன்னா கலவரம் செஞ்சவங்க யார் அப்படின்ற விஷயத்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கிச்சு. மரக்காணம் கலவரத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுல கலவரத்தில் ஈடுபட்டவங்க வந்து 16 பேரை 17 பேரை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்கள ரிமாண்ட்லாம் பண்ண வச்சிருக்காங்க. இது உயர்நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்த ஒரு விஷயத்த இவர் உட்கார்ந்து சொல்றாரு. மரக்காணத்தை கலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்துக்கு எதிராக வந்து இவர் கட்டமைச்சாராம் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த கட்டமைப்புல மருத்துவரும் கைது செய்யப்பட்டாராம், அவருடைய மகனாக சொல்லப்படுகின்ற அன்புமணியும் கைது செய்யப்பட்டாராம். எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சு. அங்க கலவரத்தை தூண்டினது யார் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கலவரத்தை தூண்டி அங்க பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க இல்லையா. அந்த பிரச்சனையின் பால் 2 வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்பட்டாங்க. தென் தமிழகத்துல உட்காந்துக்க வேண்டியது வட தமிழகத்துடைய அரசியலை பத்தியும் தெரியல, இந்த இருக்கிற மக்களுடைய விஷயத்தை பத்தியும் தெரியல, உக்காந்துட்டு இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசுறது. எனக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு. கிருஷ்ணசாமி அவர்களே, உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ரொம்ப காலமாவே பட்டியல் சமூகத்திலிருந்து நாங்க வெளியாகணும், எங்களுக்கு இடஒதுக்கீடே தேவை கிடையாது, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் தான் மிக முக்கியமானது, பிரதானமானது அப்படின்னு அந்த மக்கள் வந்து இன்னைக்கு பெரும்பகுதி பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி பட்டியல் சமூகத்துடைய வெளியேற்றம் அப்படின்னு வந்து ஒரு உருட்டு உருட்டு வேண்டியது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளருடைய வேலை வாய்ப்பு பூரா வந்து மருத்துவர் ஐயா தான் என்னவோ கையெழுத்து போட்டு அருந்ததியர்களுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டாக்டர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு பேசுறீங்க. கேவலமா இல்ல? திமுக தானே செஞ்சது. திமுகவை நேருக்கு நேரம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேளு.
தைரியம் இருக்கா? தைரியம் இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வந்து கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வாயே இருக்கக்கூடாது. மிக கேவலமான ஒரு அரசியல். தென் தமிழகத்துல உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல இருக்கிற இரண்டு பெரும்பான்மை சமூகங்களுக்கும் குத்தி விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? அரசியலை வந்து பாத்தீங்கன்னா முரண்படுறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இங்க இருக்கிற அருந்ததியர் மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர் மக்கள் கிடையாதா? நான் கேட்கறேன் நானு. அவங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா போய் சேரக்கூடாதா? எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் நிலைப்பாடு. பட்டியல் சமூகம் வெளியேற்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு பட்டியல் சமூகத்தில் கிடைக்கிற இடஒதுக்கீடு வேணும்னு வந்து பாத்தீங்கன்னா உருட்ட வேண்டியது. இது எப்படி இருக்குன்னா விடுதலை சிறுத்தை சொல்லும், சாதிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு அதே சமூகத்தின் பால் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. எதுனா ஒரு நிலையில நிக்கணும், புரியுதுங்களா? சாதியால கிடைக்கிற இடஒதுக்கீடு வேணுமா, சாதியே வேணாமான்னு கேள்வி கேட்டா சாதியும் வேணாம், சாதியால கிடைக்கிற இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு உங்களுக்கு. பட்டியல் சமூக வெளியேற்றமும் எங்களுக்கு தேவை, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தோட இடஒதுக்கீடும் தேவை. என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா மனநிலை? உங்கள் சமூகத்தின் மீது இருக்கிற பல விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற பல வன்னியர்கள்லாம் எந்த முரணும் இல்லாம தான் இருக்காங்க, புரியுதுங்களா? தென் தமிழகத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் வட தமிழகத்துல இருக்கிற வன்னியர் சமூகத்தோட இணக்கமா தான் இருக்காங்க, புரியுதுங்களா? அந்த இணக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் மூலம், இப்படியாப்பட்ட காணொலிகள் மூலம், இப்படியாப்பட்ட தேவையற்ற விஷயங்கள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன், புரியுதுங்களா? இங்க வன்னியர்கள் எப்படி வாழ்றாங்க, எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாது. தென் தமிழகத்தோட உங்களுடைய அரசியல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எல்லாம் ஒரு அறிவும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்தை பற்றி, புரியுதுங்களா? சும்மா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து கலவரக்காரர்கள் அப்படின்ற இந்த தோற்றத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா உங்கள் காணொலி மூலம் ஏற்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடல, புரியுதுங்களா? அருந்ததியர்களுக்கான 3% இடஒதுக்கீடை நாங்க ஒன்றும் கையெழுத்து போடல. அனைத்து மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் அனைத்து மக்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமக அவங்களுடைய சமூக நீதியை வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா மக்களுக்கான இடஒதுக்கீடு போய் சேரணும். அதன் வழி வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர்களுடைய மக்கள் தொகை விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்தையும் ஆதரிக்கிறாங்க. அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிள். இதை வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு பாமக மேல வந்து இப்படியாப்பட்ட கேவலமான வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்கள்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் மிக மிக கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை நான் பாக்குறேன். வன்னியர்கள் தெள்ள தெளிவாக இருந்துக்குங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேவேந்திர குல சமூகத்தோட வன்னியர்களுக்கு எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. அவங்க அவங்க சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக அவங்க பாடுபட்டு இருக்கிறாங்க. நாம நம்மளுடைய சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இணக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிற மாதிரி இப்படியாப்பட்ட கேவலமான காணொலிகள்லாம் இந்த ஆள் பதிவு பண்ணிட்டு இருக்கிறான். இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் வன்மையான கண்டனங்களோட வந்து பாத்தீங்கன்னா தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் இது மிகப்பெரிய கண்டனத்தோட வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல எழுதிக்கிட்டும் பதிவிட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.